கபடி போட்டிக்கு நிறைய பேர் எங்களுக்கு அவர்களையும் வருக வருக என விழா குழுவின் சார்பாக வரவேற்கிறோம். இந்த ரெண்டு அணிகளும் டிஷர்ட் வாங்கிக்கோங்க. வெற்றி பெற்ற
சினேகா ஹோட்டல் சாத்தூர் அணியினரும்
தாதப்பட்டி 9 புள்ளிகளும் எஸ்கேபட்டி 7. 2 வெற்றி புள்ளி எஸ்கேபட்டி. இரு அணியினரும் சம புள்ளி. இரு அணியினரும் சம புள்ளி. தாதப்பட்டி 9 புள்ளி, எஸ்கேபட்டி 9 புள்ளி.
செந்தூர் முருகன் மேட்டமலை டாக்டர் தச்சக்குடி வந்திருக்கிறேன்.
முதல் ஆடுகளத்தில் கடைசி 3 நிமிடம். அணியினரும் சம புள்ளி.
போட்டி முடிய போதுனே. செந்தூர் முருகன் மேட்டமலை டாக்டர் தச்சக்குடி வந்திருக்கிறேன் மைதானத்துக்கு பக்கத்துல. ஒரு போட்டி முடிஞ்ச உடனே அடுத்த போட்டி அப்படியே உள்ள இறங்குனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த சேர்ல உட்கார்ந்தவங்க கொஞ்சம் சேரை கொடுத்துருக்கேன். சீஃப் கெஸ்ட் எல்லாம் இப்ப வாராங்க. நீங்க தானே ஒத்துழைச்சு அந்த சேரை கொடுக்கணும் எங்களுக்கு. நாங்க போய் கேட்டு வாங்குறத விட நீங்களா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். சீஃப் கெஸ்ட் வாராங்களே, சேரை கொடுத்துருக்கிறேன்.
சேர்ல உட்கார்ந்தவங்க எந்திரிச்சு சேரை கொடுத்துருக்க எங்களுக்கு. ஏன்னா கபடி போட்டிக்கு நிறைய பேரு எங்களுக்கு வாரி வழங்கி நன்கொடைகளை கொடுத்துருக்காங்க. அவங்க இப்ப வந்து கொண்டிருக்காங்க. ஆனா இவ்வளவு நேரம் நாங்க உங்களுக்கு ஒண்ணும் சொல்லல. ஏன்னா உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு தேவைப்படுது. அதனால அந்த சிறப்பு விருந்தினர்களா வந்து கொண்டிருக்காங்க. அதனால சேரை மட்டும் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். செந்தில் முருகன் மேட்டமலை டாக்டர் தச்சக்குடி வந்திருக்க தம்பி. எங்கு கபடி போட்டி நடந்தாலும்
அண்ணே
தொடர்ச்சியா வரும். ஸ்ரீவில்லிபுத்தூர் செங்குளம் இந்திரன் ஸ்போர்ட்ஸுக்கும் செங்குளம் இந்திரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் அவர்களையும் வருக வருக என விழா குழுவின் சார்பாக வரவேற்கிறோம்.
காது வைக்காம போதும்.
செந்தில் முருகன் மேட்டமலை டாக்டர் தச்சக்குடி வந்திருக்கிறேன். அந்த நுழைவாயில இருக்கிறவங்க எல்லாருமே பின்னாடி போயிருக்கிறேன். ஏன்னா அந்த இது நுழைவாயில இருக்கிற ஒரு இடம் தான் போட்டிருக்கோம். சேர் எல்லாம் பின்னாடி கொண்டுட்டு வந்து சேர் அந்த சென்டர்ல கரெக்டா போடுங்க. சென்டர்ல சேர் வேணாம் சார். சார் ப்ரோ கபடிக்கு ஈக்குவலா போட்டி நடக்குது. தயவு செஞ்சு சென்டர்ல
ஆடுகளத்தில் செந்தில் முருகன் மேட்டமலை தச்சக்குடி தயார் நிலையில்.
நுழைவு இருக்கிற வாயில வந்து கொஞ்சம் பின்னாடி வாங்கினேன்.
இரண்டாவது ஆடுகளத்தில் Chellaiah sports club B Sivakasi V M Muthukumar A தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து முதலாவது ஆடுகளத்தில் பாலாநத்தம் PKN Mayiladuthurai. அடுத்து இரண்டாவது ஆடுகளத்தில் சக்தி மாரியம்மன் மேட்டமலை விநாயகா பிரதர்ஸ் ஏ சுப்பிரமணியபுரம்.
இந்த நுழைவாயில இருக்கிறவங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க சார்.
அதனை அடுத்து சக்தி மாரியம்மன் மேட்டமலை விநாயகா பிரதர்ஸ் ஏ சுப்பிரமணியபுரம். அதனை அடுத்து பாவனார் பி அணியினர்
செங்குளம் அப்படி வாங்கணும், மேடைக்கு வாங்கணும். எங்க வாங்க, இங்க வாங்க.
பாவனார் பி அணியினரும் சவுத் சோன் மதுரை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்து மேட்டமலை வாங்கினேன். செந்தில் முருகன் மேட்டமலை டார்கெட் தச்சக்குடி. அப்ப உள்ள வந்திருக்கிறேன் மைதானத்துக்கு. இந்த ரெண்டு அணிகளும் டிஷர்ட் வாங்கிக்கோங்க. வெற்றி பெற்ற இது போட்டா
போட்டோ பிடிச்சுங்க, போட்டோ பிடிச்சுங்க.
முதல்ல விளையாடுறவங்க தானே கடைசி வரைக்கும் விளையாட.
ரேமானு.
செந்தூர் முருகன் மேட்டமலை தச்சக்குடி முதலாவது ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
செந்தில் முருகன் மேட்டமலை டாக்டர் தச்சக்குடி வாங்க தம்பி. தம்பி மேடை இருக்கிறவங்க எல்லாருமே கீழே வந்துருங்க. மேடை இருக்கிறவங்க எல்லாருமே கீழே வந்துருங்க.
தற்போது ஆட வேண்டிய அணியினர் முதல் ஆடுகளத்தில் செந்தூர் முருகன் மேட்டமலை தச்சக்குடி உடனே ஆடுகளத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இதனை அடுத்து இரண்டாவது ஆடுகளத்தில் Chellaiyaraman Chellaiah sports club B Sivakasi அணியினரும் VM Muthukumar A அணியினரும். அதனை அடுத்து முதலாவது ஆடுகளத்தில் பாலவநத்தம் அணியினரும் PKN Mayiladuthurai அணியினரும். அதனை அடுத்து இரண்டாவது ஆடுகளத்தில் மாரியம்மன் மேட்டமலை விநாயகா பிரதர்ஸ் ஏ சுப்பிரமணியபுரம். அதனை அடுத்து முதலாவது ஆடுகளத்தில் சாத்தூர் பாவநாத் பி அணியினரும் சவுத் சோன் மதுரை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேட்டமலை செந்தூர் முருகன் மேட்டமலை கொஞ்சம் வாங்க, மழை வேற பெஞ்சுக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் வாங்க. முதலாவது ஆடுகளத்தில் செந்தூர் முருகன் மேட்டமலை டார்கெட் தச்சக்குடி. இரண்டாவது ஆடுகளத்தில் Chellaiah sports club B Sivakasi அணியினரும் VM Muthukumar A அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து பாலவநத்தம் PKN Mayiladuthurai தயார் நிலையில் இருக்கிறோம். அதனை அடுத்து சக்தி மாரியம்மன் மேட்டமலை விநாயகா பிரதர்ஸ் ஏ சுப்பிரமணியபுரம் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பி சாத்தூர் அணியினரும் சவுத் சோன் அணியினரும் தயார் நிலைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நுழைவாயில கொஞ்சம் வழி விடுகிறேன் வீரர்களுக்கு.
அதனை அடுத்து கீழ ஒட்டம்பட்டி பத்திரகாளி அம்மன் அணியினரும் வழுக்கலொட்டி அணியினரும் தயார் நிலைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து சினேகா ஹோட்டல் சாத்தூர் அணியினரும் KSC Puliyangudi அணியினரும் தயார் நிலைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்து Sellaiah P Sivakasi, V Muthukumar A. கொஞ்சம் நீங்களும் ரெடியா இருந்துக்கோங்கண்ணே. தம்பி, இந்த சென்டர்ல போட்டா எடுக்கிறவங்களும் அப்படி ஒரு ஓரமா வந்துருக்கு தம்பி. உங்களுக்கு போட்டா எடுக்க உரிமை இருக்கு, இப்படி ஒரு ஓரமா வாங்க.